வணக்கம். நம்ம சேலம் அம்மாப்பேட்டை பழனியாண்டி ஹாஸ்பிட்டல். இந்த பழனியாண்டி ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இது திரும்பியும் ஒரு கிளாரிட்டிக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த பழனியாண்டி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் ஒரு ரோடு வரும். இந்த பஞ்சர் கடையை ஒட்டி பாருங்கள், அந்த கட் ரோடு தான் இது. இங்கே பாருங்கள், ஸ்லோவாக அந்த வீடியோ காட்டுற மாதிரி இந்த பஞ்சர் கடை வருது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இந்த பஞ்சர் கடையை ஒட்டி ஒரு பதினஞ்சு அடிக்கு ஒரு ரோடு போகும் பாருங்கள். அந்த அண்ணன் நடந்து வராரு பாருங்களா. இந்த ரோடு, இந்த ரோட்டுக்குள்ளே நீங்கள் வரணும். வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் பாருங்கள், இந்த ஸ்கூல் கிரவுண்டு, இதுதான் அந்த வீதி. இப்படி தெளிவாக வீடியோ போட்டிருக்கேன் பார்த்துங்க. இதுதான் அந்த வீடு. இந்த வீடு தாங்க சேல்ஸுக்கு இருக்குது. விலை முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா ஃபைனல். கடைசி வரையும் நான் கை காட்டுற வரைக்கும் இருக்கும் பாருங்கள். இடமும் பாருங்கள், கீழே இந்த அத்துலேருந்து அது வரைக்குங்க இருபது அடி அகலம் வருங்க. நீளம் பார்த்தீங்கன்னா நம்ம டாக்குமெண்ட்டில் பார்த்துக்கலாம். இந்த ஓண்டு வீடு தான் சேலுக்கு. தெளிவாக பார்த்துங்க. அப்படி ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், பேசிக்கலாம்.